நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு குளிர்காலத்துக்கு பொதுவாக அந்த உடம்பை வந்து வார்மாக வச்சுக்கிறதுக்கு, ஒரு கொஞ்சம் இதமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது தேடுவோம் இல்லையா? அந்த வகையில் சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். வீட்டுக்கு பண்ணுறது அஸ் யூஷுவல் தான். ஸோ இன்றைக்கி அதுதான் கொள்ளு பொடி எடுத்திருக்கேன். கொள்ளு அதோடு கூட கொஞ்சம் எள்ளு இதெல்லாம் சேர்த்து ஒரு இட்லி மிளகா பொடி. இது வந்து நம்ம இட்லி இருக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம், அதுக்கும் நல்லாயிருக்கும். இடியாப்பத்தில் இதை போட்டுட்டு நல்லா உதுத்துட்டு தாளிச்சு கொட்டி அதை இடியாப்பமும் சாப்பிடலாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கொள்ளு. சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா நான் எனக்கு புதுசாக தான் இருந்தது. இந்த கருப்பு கொள்ளு நாமக்கல்லேருந்து ஜெயந்தியும் மஞ்சும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பிள்ளைங்க. இந்த கருப்பு கொள்ளு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. முதல் நாள் கொஞ்சம் பயந்துட்டு நான் பண்ணவே இல்லை. கொஞ்ச நாள் இது என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, இல்லை இந்த கருப்பு கொள்ளு ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு இந்த அரை கப்பு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 1/4 கப் அதில் பாதி உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரு 10-12 காஞ்ச மிளகாய். இந்த மிளகா மட்டும் நம்மளோட காரத்துக்கு, நம்ம வீடுகளில் வந்து சில பேர் காரம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு இருக்கல, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குறைச்சி கூட்டி போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டுடலாம். ஒரு பேன் அடுப்பில் காய வச்சுருக்கேன். அதில் இந்த கொள்ளை சேர்த்துடலாம். கொள்ளு எள்ளு ரெண்டுமே வந்து நல்லா வறுபடணும். இப்போ இதில் வந்து வறுபடுற நேரம் நமக்கு தெரியாது, ஏன்னா அது கருப்பாக இருக்கிறதுனால. ஆனால் அந்த படபடப்படன்னு பொரியுது பாருங்க, அந்த மாதிரி பொரியிற அளவுக்கு வறுக்கணும். கைவிடாமல் வறுக்கணும். நான் ஃப்ளேமை ஹையாக தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா படபடன்னு பொரிய ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. அந்த சூட்லேயே பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் பொரியணும், இன்னும் பொரியணும். நல்லா ஓரளவு பொரிய விடுங்க. இப்போ சூட்டுக்கு தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு கிளறிங்கன்னா இந்த மாதிரி படபடன்னு பொரியணும். கொஞ்சம் குறைச்சோன்னா ரொம்ப குறைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சிடணும். இது மாதிரி நல்லா படபடன்னு பொரிஞ்சு வாசனை வரணும். இப்போ இந்த படபடன்னு பொரியறது குறைஞ்சிருச்சு. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பொரியுது. இந்த நேரத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா தெரியும், வறுபட்டது குறைஞ்சிருச்சு பாருங்க. அவ்வளோதான். ஆனால் அந்த வாசனை கம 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 கமன்னு வருது. அந்த மாதிரி வரணும். இப்போ இந்த சூட்டில் இருக்கிற போது எள்ளு போட்டுடுங்க. முந்தினா எள்ளு வந்து கல் மண்ணோட கிடைக்கும், வாங்கி அரிச்சு தான் போடணும். இப்போ அப்படி இல்லை, ஓரளவு கொஞ்சம் இப்போ தீயை குறைச்சிடுங்க. நான் தீயை ஜாஸ்தி வச்சுருந்தேன், இப்போ தீயை குறைச்சிட்டேன். எள்ளு மட்டும் படபட பட படப்பட நல்லா பொரியணும். கல் மண்ணை அரைச்சிட்டு பண்ணுவோம். இப்போ நல்லா சுத்தம் பண்ண எள்ளே கிடைக்குது.
அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். எள்ளு பொரிஞ்சால் மட்டும் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுரும். இப்போ அடுத்தது உளுந்து. உளுந்து போடும்போது காஞ்ச மிளகா, 2 மிளகா நிறுத்தியிருக்கேன். இதுவும் வெறும் கடாயிலே வறுத்தா போதும், நல்லா செவந்து வறுபடணும். இது உளுந்து நல்லா செவந்துருச்சு பாருங்கள், இதை எடுத்துடலாம். நான் பேசிகிட்டே விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் இன்னும் செவந்து போயிடும். அதனால தான் நான் பேசிகிட்டே எடுத்துட்டேன் டக்குன்னு. அவ்வளோதான். இப்போ அதே மிளகாயும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையோட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இதோட சேர்த்து வறுத்தீங்கன்னா அந்த ஈரத்தை இழுத்துட்டு சீக்கிரம் வறுபட்டுரும். கருவேப்பிலை இது வறுபட்டுடுச்சு, இதையும் எடுத்துடுறேன். சரி, இந்த அடுப்பில் என்ன வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க. இது என்னமோ என் பேரன் வந்து சின்ன தக்காளி எடுத்து அவர் என்னமோ சுட்டு பண்ண போகிறாருன்னு வச்சுருக்காரு. அதனால் எனக்கு இடம் கிடைக்குமானாரு இந்த அளவுக்கு அடுப்பில் வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு இருக்கட்டும். இந்த இப்போ இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய், அதில் கொஞ்சம் பெருங்காயம். இந்த பெருங்காயம் கொஞ்சம் நல்ல வாசனை ஜாஸ்தி இருக்குது, அதனால இது கொஞ்சம் தீயை குறைச்சிக்கலாம், கருகிடக்கூடாது. நல்லா குறைச்சிட்டேன். இதில் பெருங்காயம் கொஞ்சமாக, இது ஜஸ்ட்டு இத்தினூண்டு போட்டால் போதுங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் எஸ்எஸ்பியில் வாங்கினேன், எஸ்எஸ்பி பெருங்காயம் அப்படின்னு அதில் வாங்கினேன். ஸோ அவ்வளோதான், சூப்பராக இருக்குது அந்த பெருங்காயம். திருநூண்டு போட்டாலே வாசம் கம கம கமன்னு. அவ்வளோதான், இது போதும். இதையும் எடுத்துருவோம். இதுக்கு மேலே வச்சு அது கருகிட போகுதுன்னு தான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கிறேன். நான் அரைச்சிட்டேன் பாருங்கள், எல்லாம் ஒன்றா போட்டேன், அரைச்சிட்டேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம், உளுந்தோட மிளகாயை வறுத்த போது வறுபட்டுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வறுபட வேண்டியிருந்தது. அதனால் உளுந்து எடுத்து கொட்டிட்டு திருப்பி மிளகாயை போட்டு ஒரு சின்னதாக ஒரு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதில் பொடி பண்ண போட்டேன். இந்த எள்ளும் இதுவும் சேர்ந்த உடனே அந்த வாசனை தான் அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த வாசனை, உளுந்து எள்ளு அதுக்கப்புறம் கொள்ளு எல்லாம் கலக்கவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. இப்போ இது ஒரு பாட்டில் அள்ளிடலாம், அள்ளிட்டு பார்க்கலாம்.
இது நல்லா ரெடி ஆயாச்சு. இது இட்லி, தோசை மேலே நல்லா கொஞ்சம் கனமாக மெத்துன்னு தோசை ஊற்றி அது மேலே நல்லா தூவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதோட கூட ஒரு 1/2 டீஸ்பூன் நெய்யும் விட்டு கலந்துட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதாவது ஊற்றிட்டு இந்த மாதிரி பொடியை 2 தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் பொடியை போட்டு அழுத்தி விட்டுட்டு எடுக்கணும். பொடியை போட்டு திருப்பக்கூடாது. அதுக்கப்புறம் எடுத்துட்டு இதை ஒன்று மேலே ஒன்று வரிசையாக அடுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி சாதத்தில் கலந்துட்டு கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் விட்டுட்டு அதை நல்லா நீங்கள் சூடு பண்ணி ஊற்றிக்கணும். எண்ணெயை கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் உருக்கி ஊற்றிட்டு அதில் கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு அந்த சாதத்தில் கலந்து வச்சுட்டு அப்படி சாப்பிடணும். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி சாதத்துக்கெலாம் வச்சுக்கலாம். ஸோ இதுவும் வந்து இந்த பொடி இட்லி அப்படின்லாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி அந்த பொடி இட்லியை கொடுத்து பாருங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பேக் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.